வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூப்பே ரகத்தில் வந்து ஒரு சூப்பரான காரை Citroen நிறுவனம் கூடிய விரைவில் இந்த வருஷத்தோட மிடில் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த கார் வந்து ஒரு டாடா காருக்கு கண்டிப்பாக வந்து பிரச்சனை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். டாட்டாவில் வந்து அப்கமிங் கார்கள் அப்படின்னு பார்க்குறப்ப tata curvv SUV ரக கார் வந்து இருக்குது. அது வந்து நெக்ஸானை விட இன்னும் கொஞ்சம் ஸ்டைலிஷாக இன்னும் கொஞ்சம் ஃபியூச்சரிஸ்டிக்காக வந்து இருக்கக்கூடிய ஒரு காரு. இப்போ வந்து நெக்ஸான் வேணாம், நெக்ஸானோட இன்னும் கொஞ்சம் எனக்கு நல்ல பவர்ஃபுல்லாக வந்து வேணும், அதேமாதிரி இன்னும் கொஞ்சம் பார்க்க ஸ்டைலிஷாக இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்காக தான் அந்த கர்வ் கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அந்த கார் இன்னும் விற்பனைக்கு வரல, அப்கமிங்கில் தான் இருக்குது. அதற்கு வந்து டஃப் கொடுக்குற மாதிரி Citroen பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான காரை விற்பனை கொண்டு வர போகிறாங்க. Basalt அப்படிங்கிற ஒரு காரை விற்பனை கொண்டு வர போகிறாங்க. இந்த காரை பற்றி சொல்லணும்னா இது வந்து ஒரு எஸ்யூவின்னு நம்ம சொல்லிட முடியாது, ஒரு செடானோ அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட முடியாது. பட் கூப்பே கார்கள் அப்படின்னா 2 டோர்ஸ் தான் வந்திருக்கும். இது 4 டோரோட வரக்கூடிய ஒரு கூப்பே கார் அப்படின்னு வேணால் இந்த காரை வந்து சொல்லலாம். டிசைன் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார் வந்து அல்டிமேட்டாக வந்திருக்கு. இந்தியாவில் விற்பனைக்கு வரப்போகிற 5வது Citroen காராக இது வந்து இருக்கும். ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா Citroenல வந்து C3 Aircross அப்படிங்கிற ஒரு SUV car வந்து இருக்குது. அந்த காரை வந்து பேஸ் பண்ணி தான் இந்த Basalt காரையும் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் இப்போ இந்த காரை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. C3 Aircross காரில் என்ன இன்ஜின் யூஸ் பண்ணியிருக்காங்களோ அதே இன்ஜின் தான் இந்த Basalt கார்லையும் வந்து கொடுத்துருக்காங்க. 1.2 litre turbo petrol engine. அதிகபட்சமாக இந்த இன்ஜின் 109 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 205 NM டார்க்கையும் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆனால் வந்து கொஞ்சம் ஏர்கிராஸை விட இதில் வந்து இன்ஜினை வந்து டியூன் பண்ணியிருக்கதா வந்து சொல்கிறாங்க. 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மற்றும் automatic torque converter gear box ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 10.25 inch touch screen infotainment system, wireless smart phone connectivity, digital instrumental cluster, automatic climate control, auto dimming IRVM மற்றும் முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா வென்டிலேட்டட் சீட்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. வெளிப்புறத்தில் நம்ம டிசைன் அப்படின்னு பார்த்தோம்னா LED tail lights வந்து வருது. வீல் ஆர்ச் வந்து பார்க்க நல்லா இருக்குது. அதேமாதிரி அகலமான ரேடியேட்டர் கிரில் அமைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 12 லட்சத்தில் ஆரம்பித்து 15 லட்சம் ரூபாய்க்குள்ளே இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. Curvv காரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு விஷயத்தில் டாட்டா வந்து டாப்பில் வந்து போவாங்க. என்ன அப்படின்னா Curvv காரில் அவங்க பெட்ரோல் ஆப்ஷனும் கொடுக்க போகிறாங்க, டீசல் ஆப்ஷனும் வந்து வரும், எலக்ட்ரிக்லேயும் வந்து வரும், அதே மாதிரி சிஎன்ஜி ஆப்ஷனும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது. பட் பசால்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போதைக்கு வந்து பெட்ரோல் ஆப்ஷனில் மட்டும்தான் வந்து வருது. அடிஷ்னலாக வந்து டீசல் வேணும்னா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் எலக்ட்ரிக்கு, சிஎன்ஜி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வந்தாலுமே வந்து அது வந்து டிலே ஆகும், இப்போதைக்கு வந்து வராது. ஸோ விற்பனைக்கு வரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கார்களுக்குள்ளே இப்போதைக்கு வந்து கடுமையான போட்டி வந்திருக்கு. ஸோ ரெண்டு காரோட டிசைன் வச்சு பார்க்குறப்ப எந்த கார் வந்து அல்டிமேட்டாக இருக்குது, எந்த கார் நல்லா இருக்குது அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.